வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அரிஸ்டாட்டில் பேஜை பொறுத்த மட்டும் இந்த பாடம் சார்ந்த, அதாவது விலங்கியல் பாடம் சார்ந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் மீடியம்னா Tamil medium material plus test page update ஆகும். நம்ம அகாடமி சார்பாக இனி வரக்கூடிய நாட்களில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, PGTRB Zoology Aristotle பேஜில் வந்து பாடம் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான 20லிருந்து 30 வினாக்கள் வரைக்குமே வந்து நம்ம டெய்லியுமே வந்து பார்க்க போகிறோம். நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய உணவுகள் என்ன, பல வகைகள் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தனியாக டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு, அதையுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேஜர் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு, அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக சைக்காலஜி கரண்ட் பிரிட்ஜுக்கு அது ஒரு பக்கம் டெஸ்ட் நடக்கு, அதையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் PGTRB சுவாலஜிக்கு வந்து அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். இந்த அரிஸ்டாட்டில் பேஜை பொறுத்த மட்டும் இந்த பாடம் சார்ந்த, அதாவது விலங்கியல் பாடம் சார்ந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் மீடியம்னா Tamil medium material plus test page update ஆகும். அதே மாதிரி English மீடியம்னா English medium test page and material வந்து அப்டேட் ஆகும். ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் வந்து எக்ஸாம் பேட்டர்னே தெரியாமல் படிச்சுட்டு இருக்கீங்க. நான் நிறைய வீடியோல வந்து சொல்லியிருப்பேன், தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை எக்காரணம் கொண்டும் வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. ஓகே, இது வந்து எக்ஸாமுக்கான பேட்டர்ன். அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக இனி வரக்கூடிய நாட்களில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, PGTRB Zoology Aristotle பேஜில் வந்து பாடம் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான 20லிருந்து 30 வினாக்கள் வரைக்குமே வந்து நம்ம டெய்லியுமே வந்து பார்க்க போகிறோம். ஃபர்தராக வந்து நம்ம சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து தனியாக வந்து டெஸ்ட் இருக்கும். அது வந்து வேற டெஸ்ட்டு, ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. ஆனால் டெய்லியுமே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சுவாலஜியில் என்ன என்ன அப்டேட் இருக்குது, அந்த அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் சீரீஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB Zoology Aristotle page வந்து நம்ம ரன் பண்ண போகிறோம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சிலபஸை ஒரு சைடு வந்து படிச்சுட்டு இருப்போம். அதே மாதிரி சிலபஸில் கொஸ்டின் வந்து எப்படிலாம் வந்து கேட்கலாம், எப்படி வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கொஸ்டின் சீரீஸில் சுவாலஜியில் சுவாலஜி அப்படின்னா விலங்கியலும் வரும், அதே மாதிரி மனிதவியல், இந்த ரெண்டுமே வந்து வர மாதிரி இருக்கும். Anatomy and zoology. அப்போ ரெண்டுலேயுமே வந்து என்னென்ன அப்டேட் இருக்கு, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அது பற்றின வினாக்கள் வந்து இந்த சீரீஸில் வந்து மிக முக்கியமாக வந்து இடம்பெறும். இது வந்து பாடம் சம்மந்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, PGTRB சுவாலஜிக்கு வந்து 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த 12 யூனிட்ல கிட்டத்தட்ட 6 முதல் 7 யூனிட் வரைக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அஸ் யூஸ்வல் டெய்லியுமே வந்து நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி என்னென்ன அப்டேட் வேணுமோ அது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காலகட்டத்தில் குழந்தைக்கு பால் வேணும் அப்படின்னா தாய்ப்பாலுக்கு அடுத்த பாலாக வந்து பசும்பால் வந்து கொடுத்துட்ருப்போம். ஸோ எக்கனாமிக்கல் லெவலில் வந்து பால் புரட்சினா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேன் நிறையா இப்போ வரைக்குமே வந்து நிறையா சிகிச்சை முறைக்கு வந்து ஹனி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எக்கனாமிக் சுவாலஜி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பால், முட்டை, அப்புறம் தேன் இந்த மாதிரிலாம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பூச்சி இனங்களுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டெய்லியுமே படிக்கும்போது மட்டும்தான் நமக்கு நல்லா அப்டேட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து கருவுறுதல் தன்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அதிகமாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நேச்சுரலுக்கு மாறாக பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை முறையில் இல்லாமல் செயற்கை முறையில் வந்து நிறைய கருத்தரித்தல் மையங்கள் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அதனுடைய தன்மைகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய சிகிச்சை முறைகள் என்ன, அதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு டைமில் நேச்சுரலாகவே வந்து இம்யூனிட்டி உணவுகள், அதாவது நல்லா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய உணவுகள் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து நிறைய பேர் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறோம். அதனால நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாகவே இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த உணவு முறைகள் என்ன, இது எல்லாமே வந்து சிலபஸ்ல வந்து கவர் ஆகுது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ விட்டமின் B1னா என்ன, B2னா என்ன, விட்டமின் ஏ எக்ஸெட்ரா. ஸோ இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ், கால்சியம் இதெல்லாம் வந்து என்னென்ன பர்பஸ்க்காக வந்து யூஸ் பண்ணுறோம், அது எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் இப்போ கொரோனா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம நியூஸ் பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய உணவுகள் என்ன, பல வகைகள் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம மட்டும் கிடையாது, விலங்குகளில் வரக்கூடிய நோய்கள், நோய் தடுப்பு முறைகள் என்ன, இதையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ PGTRB சுவாலஜியை பொறுத்த மட்டும் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா படிக்கும் போதே வந்து அஸ் யூஷுவல் நம்ம டே டு டே லைஃப்பில் நமக்கு என்னென்ன டிசீஸ் வருது, அதுக்கான மேம்படுத்தப்பட்ட சிகிச்சை முறைகள் என்ன, தடுப்பு முறைகள் என்ன, அது எல்லாத்தையுமே வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி ஜெனடிக்ஸ்னு எடுத்தோம் அப்படின்னா DNA, RNA இதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். ஸோ எக்கனாமிக் லெவலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாலஜிக்கல் விலங்குகள் பொருளாதாரம் இதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். ஸோ A to Z சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் இந்த சீரீஸில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸை பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் மட்டுமே வந்து சீரீஸாக வந்து போய்கிட்டு இருக்கு. அது வந்து வேற டெஸ்ட்டு, அடிப்படையான டெஸ்ட்டு. அதே மாதிரி பிரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் சீரீஸுக்கு அடுத்தபடியாக வந்து சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டிகிரி லெவல், இப்போ சிலபஸில் ஒரு யூனிட்ல என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட டேட்டாவை நம்ம கலெக்ட் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே நம்ம கலெக்ட் பண்ணி மேட்ச் பண்ணி அப்டேட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். படித்ததை நம்ம டெஸ்ட் சீரிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பிரைம் சீரிஸ். அதே மாதிரி ஃபவுண்டேஷன் முடிச்சாச்சு, பிரைம் சீரிஸ் வந்து முடிச்சாச்சு அப்படின்னா அடுத்த மூணாவது ஸ்டேஜாக வந்து இலைட் ஸ்டேஜ். இந்த இலைட்டை பொறுத்த மட்டும் நம்ம ஒரிஜினல் பிஜி டிஆர்பி எக்ஸாமை எப்படி அப்ரோச் பண்ணுவோமோ அதே ஃபார்மேட்டில் இந்த சீரீஸை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் தமிழ் தகுதி தேர்வு வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி மெயின் எக்ஸாமும் அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சிலபஸில் ஒரு யூனிட்ல ஒரு 20 டாபிக் இருக்கும், 30 டாபிக் இருக்கும். அந்த டாப்பிக்கை யூனிட்டை பொறுத்து மாறுபடும். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு 10 டாபிக் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 டாபிக் ஒரு டெஸ்ட் இருக்கும், அடுத்து 3 டாபிக் ஒரு டெஸ்ட் இருக்கும், அடுத்து 4 டாபிக் வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அப்போ இந்த 10 டாபிக்குமே சேர்த்து ஒரு மாடல் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், நம்ம ஒரு யூனிட்டை வந்து படிக்க போகிறோம், அந்த யூனிட்ல என்ன என்ன டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து மிஸ் பண்ணாமல் நல்லா ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். படித்ததை நம்ம டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கும்போது இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வந்து எப்படிலாம் கேட்டிருக்காங்க, ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய தன்மையுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து குழந்தை இருக்குது, எனக்கு வீட்டில் வந்து சப்போர்ட் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனாலுமே நான் வந்து படிப்பேன், ஆனால் டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து படிக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா 3 ஹவரில் 150 வினாக்களை யார் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர எந்த விதமான டெஸ்ட்டுமே போடாமல் ஜஸ்ட் புக்கை மட்டும் ரீட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளால வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா டெஸ்ட் பேஜ் போடக்கூடிய டீச்சர்ஸால் மட்டும்தான் ஒரு கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க, ஒரு சிம்பிளான கொஸ்டினுக்கு வந்து நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு நம்ம எவ்வளோ டைம் எடுக்கணும், அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும், அதே மாதிரி ஒரு ட்விஸ்டட் கொஸ்டினை வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே வந்து தெரிய வாய்ப்பு இருக்கும். நம்ம வந்து சும்மா படிச்சுட்டு மட்டும் இருக்கோம் அப்படின்னா டிஎன்ஏல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது, ஆர்என்ஏலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது, ஜெனடிக்ஸ் மரபியல்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது. ஜஸ்ட் நம்ம படிப்போம், நேராக போய் நம்ம வந்து எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு டெஸ்ட் பேஜ் போட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தந்த டாப்பிக்கில் இப்படிலாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க, அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸியாக வந்து இந்த டெஸ்ட் பேஜ் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல் வாய்ப்பாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அரிஸ்டாட்டில் பேஜில் வரக்கூடிய ஃபவுண்டேஷன் சீரீஸையுமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே அப்டேட் ஆகக்கூடிய கொஸ்டினுமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுடைய தேவைக்காக மட்டும்தான். ஏன்னா நீங்கள் டெய்லியுமே வந்து ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும்போது மட்டும்தான் சுவாலஜியில் வந்து இந்தந்த அப்டேட்லாம் இருக்குது, ஸோ கொஸ்டின் பேட்டர்ன் வந்து இப்படிலாம் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்களுமே வந்து படிக்க ஒரு நல்ல ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது போக தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தனியாக டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு, அதையுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேஜர் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு, அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக சைக்காலஜி கரண்ட் பிரிட்ஜுக்கு அது ஒரு பக்கம் டெஸ்ட் நடக்கு, அதையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது, படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்ளை பண்ணிட்டு யாரெல்லாம் ப்ராப்பராக படிக்காங்களோ, அவங்க படித்ததை யாரெல்லாம் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் கண்டிப்பாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். ஓகே, ஸோ நம்ம கிட்ட கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க. டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் உங்களுக்கு OMR seat வந்து ஆல்ரெடி அப்டேட் ஆகிருக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு அதில் மட்டும்தான் நீங்கள் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். OMR சீட்டை கரெக்ஷன் பண்ணும்போது மட்டும்தான் டெலிகிராம் குயிசஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி OMR சீட்டை வந்து கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் OMR sheet and mark statement வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்தராக என்னென்ன அப்டேட் அப்படிங்கிற மாதிரி வந்து அரிஸ்டாட்டில் பேஜில் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB zoology preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நான் சொன்ன எல்லா அறிவுரையுமே வந்து அப்சர்வ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக படிக்க வரவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், ஸ்கூல் புக்கை படிங்க அண்டு சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதை மட்டும் படிங்க. நீங்கள் ஒரு டாபிக் படித்தா கூட அந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக உங்களால் வந்து மேஜரில் நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி சைக்காலஜி கரண்ட் பிரிட்ஜுக்கே பற்றியுமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதையுமே ஃபாலோ பண்ணி படிக்கிற பட்சத்தில் உங்களாலையுமே வந்து ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் படிக்கிங்க, நல்லா எஃபர்ட் போடுறீங்க, டெய்லியுமே கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டும் ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து எப்படி படிக்கணும், கொஸ்டின் சீரிஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.